ஹாய் ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக், உங்களுக்கு பொதுவா எதிரிகளோட தொல்லை அதிகமா இருக்கு. எனக்கு வந்து நிறைய பேர் துரோகம் பண்றாங்க, எதிரிங்க தொல்லை இருக்கு, எனக்கு எதிரிகள் கிட்ட இருந்து விடுதலை வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா இந்த தேவியை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். எஸ், இன்னைக்கு நாம தமிழ்நாட்டுல பரவலாக அறியப்படாத ஒரு தேவி தசமகா வித்யால எடுத்துக்கிட்டீங்கன்னா பகலாமுகின்னு ஒரு தேவி இருக்காங்க. இவங்க எடுத்துக்கிட்டோம்னா எதிரிகளை வெல்றதுக்காக உதவி பண்ணக்கூடிய தெய்வம். இந்த பகளாமுகி யார் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கங்க. தசமகா வித்யா பத்தி தெரியாதவங்களுக்கு இது ஒரு இன்ட்ரோவா இருக்கும். 10 அம்மன் ரூபங்கள் இருக்கு. அதாவது எடுத்துக்கிட்டோம்னா இந்த அம்பாள் ரூபங்கள் எடுத்துக்கிட்டா 10 ரூபங்கள் வந்து பிரதானமான ரூபம். இதை தான் வந்து தாந்திரிகத்துல வந்து பயன்படுத்துவாங்க. ஒரு ஒரு தேவிக்கும் ஒரு ஒரு சக்தி இருக்கு. ஒரு தேவிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கலைகளை வந்துட்டு கலைகள் உங்களுக்கு தேர்ச்சி கொடுப்பாங்க, புகழ் கொடுப்பாங்க, உங்களுக்கு வந்துட்டு சகல விதமான மக்கள் செல்வத்தை வந்து கொண்டு வர்றதுக்கு உதவி பண்ணுவாங்க. இப்ப மாதங்கியில எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மாதிரி தேவி. கமலாத்மிகா இருக்கிறாங்க, மகாலட்சுமி ரூபம். அவங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா செல்வம் கொண்டு வருவாங்க. ஒரு தெய்வம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப பகலாமுகி எடுத்துக்கிட்டீங்கன்னா எதிரிகளை வந்து ஜெயிக்கிறதுக்கும் ஸ்தம்பனம் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்ப சின்ன மஸ்தா எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துகிட்டு தந்திர மந்திர பிரயோகங்களை உடைக்கிறதுக்கோ அதே பகலாமுக்கியும் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் அவங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க ஒரு விதமான சக்தி, உங்க குண்டலினி சக்தியை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்கோ உங்க குண்டலினி சக்தியை வந்து மேல் நோக்கி எழும்புறதுக்கோ அந்த சக்தியை வந்து எப்படி யூஸ் பண்றதுங்கிறத வந்து சொல்லுவாங்க. பைரவி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து தந்திரத்துக்கே வந்துட்டு உலகத்துக்கு கொடுத்தவர், பைரவரும் பைரவியும் சேர்ந்து தந்திரத்தையே வந்து இந்த உலகத்துக்கு கொடுத்தவங்க. சோ அவங்க வந்து அவங்க ஒரு லெவல்ல வந்துட்டு இந்த தந்திர ஞானங்களுக்கு அதிபதினு சொல்லலாம். இப்போ ஒரு ஒரு தசமகா வித்யாக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு பவர் இருக்கு, ஒரு ஒரு பிரயோகங்கள் இருக்கு. இது வந்து உங்க வாழ்க்கையில ஒரு ஒரு விதமான சுபிக்ஷத்தை கொண்டு வரும். இதுல வந்து பகலாமுகி யாருன்னா உங்களுக்கு வந்து எதிரிகளை வந்துட்டு வெல்றதுக்கோ அவங்க அந்த எதிரிகளை வந்துட்டு தோக்கடிக்கிறதுக்கும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ரூபம். இந்த பகலாமுகி ரூபத்தை வந்து நீங்க வந்து எப்படி வந்து பிரயத்தனம் பண்ணலாம், அவங்களோட அனுகிரகத்தை எப்படி பெறலாங்கிறத இந்த வீடியோல சொல்ல போறோம். அவங்களோட தாத்பரியம் என்ன, அவங்களை எப்படி வந்து அவங்க அனுகிரகத்தை பெறலாம், அவங்க எப்படி வந்து நம்மளுக்கு எதிரியை வெல்ல உதவி பண்ணுவாங்க. சும்மா வந்துட்டு எதிரிகளை வந்து ஜெயிக்கிறதுக்கு இந்த தெய்வம் உதவி பண்ணும், நீங்க சும்மா எடுத்து ஜபம் பண்ணுங்க மொட்டையா சொல்றதுல பிரயோஜனம் கிடையாது. எதிரிகளை எப்படி ஜெயிக்க உதவி பண்ணுவாங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோ முழுசா பாருங்க, இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். எதிரிகளோட தொல்லை இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். துரோகம், ஏமாற்று வேலை, இப்ப இந்த ஏமாற்று வேலையெல்லாம் அதிகமா பண்ணக்கூடிய இந்த ஒரு தாத்பரியம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல இது எப்படி வந்து வென்று வர்றது அப்படிங்கிற அந்த கேள்விக்கான பதில் இந்த பகலாமுகி தாய். இவங்க எப்படி உங்களுக்கு முதல்ல எது உதவி பண்ணுவாங்கன்னா, முதல்ல உங்களுக்கு உள்ளார ஒரு எதிரின்னு ஒருத்தர் இருப்பான். பயம், பதட்டம், தாழ்வு மனப்பான்மை, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களை நீங்க வந்து குறைச்சு மதிப்பிடுறது, இந்த மாதிரி வந்து பல ஆங்கிள் அசிங்க உணர்வு, உங்களை பத்தி நீங்க குற்ற உணர்ச்சியா ஃபீல் பண்றது, அதுக்கப்புறம் காமம், குரோதம், பேராசை, இந்த மாதிரி வந்துட்டு ஏதோ ஒரு உங்களுக்கு ஒண்ணு இருக்கும். சரியா? எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு கெட்ட உணர்ச்சி இருக்கும். ஓகேவா? இதுதான் வந்து நெகட்டிவ் எமோஷன்ஸ். இந்த நெகட்டிவ் ஃபீலிங் ஸ்டேட்ஸ் தான் உங்களுக்கு ஒரு லெவல்ல உங்க லைஃப்ல வந்து எனிமீஸா மேனிஃபெஸ்ட் ஆகுது, உங்களுக்கு எதிரிகளா வாழ்க்கையில மேனிஃபெஸ்ட் ஆகுது. இந்த எதிரிகளை வென்று வர்றதுக்கு தான் இந்த பகலாமுகி. முதல்ல உங்க உள்ள எதிரிகளை வென்று வர்றதுக்கு இது நீங்க முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அது வந்து வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய எதிரி உங்க உள்ள எதிரியோட ஒரு பிரதிபிம்பம், அவ்வளவுதான். உங்க உள்ளுக்குள்ளார இருக்கிற எதிரியை ஜெயிச்சிட்டீங்கன்னா வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய எதிரி ஒரு ஒரு ஹேருக்கு கூட சமானம் கிடையாது. அதான் வந்து சத்தியமான உண்மை. நீங்க உள்ளுக்குள்ளார இருக்கிற எதிரியை ஜெயிச்சிட்டீங்கன்னா வெளி உலகத்துல இருக்கிற எதிரி பெரிய எதிரி கிடையாது. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய எதிரியவே உங்களால சமாளிக்க முடியல, வெளி உலகத்துல இருக்கக்கூடிய எதிரி எப்படி நீங்க சமாளிப்பீங்க? உங்க உள்ளுக்குள்ளார இருக்கிற எதிரியவே உங்களால புரிஞ்சுக்க முடியல, வெளி உலகத்துல இருக்கக்கூடிய எதிரியை நீங்க எப்படி வந்து புரிஞ்சுக்குவீங்க? அதுக்குதான் சொல்றது, உங்க எதிரியை நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் அவனை நீங்க ஜெயிக்க முடியும். அது வந்து எதிரியை ஜெயிக்கிறதுக்கான மார்க்கம்னா, இப்ப நீங்க வந்து ஒரு போர்ப்படை தளபதின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு போர்ப்படை தளபதியா இருந்து நீங்க வந்து ஒரு எதிரியை வந்து வீழ்த்தணும்னா அந்த எதிரியோட வியூகத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த எதிரி என்ன மாதிரி வியூகம் இருப்பா, அவங்களோட படை பலம் என்ன, ஒரு படை தளபதியா இது எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். கரெக்டா? அப்போ ஒரு படை தளபதியா இருந்து ஒரு எதிரியோட அசஸ்மெண்ட் வந்து ப்ராப்பரா ஃபிகர் அவுட் பண்ணணும்னா முதல்ல உங்க பலம் என்ன பலவீனம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியணும். உங்க எதிரியை நீங்க ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி உங்க பலம் என்ன, உங்க பலவீனம் என்ன, என்னுடைய பலத்தை என் வாழ்க்கையில் நான் கரெக்டா யூஸ் பண்றேன்னா, அதை முழுசா வெளிக்கொணர்றேன்னா, என்னோட பலவீனத்தை வந்து நான் வந்து சரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேனாங்கிற ஒரு வந்து ஒரு இன்ட்ராஸ்பெக்ஷன், சுய பரிசோதனை வேண்டும். இந்த பரிசோதனையை முதலில் உங்களுக்கு செய்ய உதவி செய்யக்கூடியவள் பகலாமுகி. அதை செய்யறது மட்டும் இல்லாம அந்த உள்ளுக்குள்ளார இருக்கிற எதிரியை வென்று வர்றதுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில வந்துட்டு உங்களுக்குள்ளார ஒரு ஆழமான ஒரு தன்னம்பிக்கை, உங்க மனசுல ஒரு அமைதி, சாந்தத்தை கொண்டு வர்றதுக்கு உதவி பண்ணுவா. இப்ப நான் உங்களை ஒண்ணு கேட்கறேன், உங்க மனசு எப்பவுமே போராட்ட களமா இருந்தா அமைதியா இருக்க முடியுமா? முடியாது. கரெக்டா? என்ன பார்த்தாலும் குழப்பம், என்ன பார்த்தாலும் ஒரு பதட்டம், என்ன பார்த்தாலும் கோபம், இது வந்து உங்களை ஆட்கொண்டுகிட்டே இருக்கும். கரெக்டா? என்ன பார்த்தாலும் மனசு போர்க்களமாவே இருந்தா, இந்த மனசுக்குள்ள மனசை வந்து போர்க்களமா இருக்கக்கூடிய மனசை அமைதிப்படுத்துறதா பகலாமுகியோட சக்தி. இதுதான் வந்து ஸ்தம்பன சக்தின்னு சொல்லுவாங்க. பகலாமுகி வந்து ஸ்தம்பன தெய்வம்னு சொல்லுவாங்க. ஸ்தம்பன தெய்வம்னா அர்த்தம் என்னன்னா, உங்களுக்கு அவ வந்துட்டு உங்க மனசை வந்து ஸ்தம்பிக்க வைப்பா. ஸ்தம்பிக்க வைக்கிறதுனா என்னன்னா, உங்க மனசை வந்து போர்க்களமா இருக்கிறத வந்து சாந்தமான ஒரு களமா மாத்துவா. போர்க்களமா இருக்கக்கூடிய உங்க மனசை வந்து அமைதியாக்குவா. சைலன்ஸ், பீஸ் அப்படின்னு கொண்டு வந்துருவா. இதை வந்து ஆத்மார்த்தமான அமைதின்னு ஒரு வார்த்தை சொல்லுவேன். இந்த ஆத்மார்த்தமான அமைதியை வந்து உங்களை உணர வைப்பா. அந்த வார்த்தையை நீங்க நல்லா ஆழமா கேட்டுங்க. ஆத்மார்த்தமான அமைதி. இந்த ஆத்மார்த்தமான அமைதிக்கு சொந்தக்காரி பகலாமுகி. அப்ப இந்த பகலாமுகி உபாசனை நீங்க எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஆத்மார்த்தமான அமைதி கிடைக்கும். இந்த சைத்திர நவராத்திரியில நீங்க பகலாமுகி உபாசனை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் அது சித்தி கிடைக்கும். பகலாமுகி தாய் உங்களுக்கு அனுகிரகம் புரிஞ்சாங்கன்னா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்காது, கடன் தொல்லை இருக்காது. இதெல்லாம் வந்து உங்களை வாழ்க்கையை விட்டு விலகும். இதுக்காக தான் அந்த பகலாமுகி உபாசனை இப்ப நான் பேசுறேன். ஏன்னா வந்துட்டு காளி குலம் ஸ்ரீகுலம்னு ரெண்டு இருக்கு. இந்த காளி குலத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு சில தெய்வங்கள் வரும். அந்த தசமகா வித்யால காளி, தாரா, இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு சைடு வராங்க. அப்போ இங்க ஸ்ரீகுலம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தூமாவதி, பகலாமுகி, மாதங்கி, கமலாத்மிகா இவங்கெல்லாம் வருவாங்க. அப்போ இந்த தசமகா வித்யால வந்துட்டு பகலாமுகி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்து பகலாமுகி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எதிரிகளை வெல்ல உதவி செய்யக்கூடியது. அப்போ உங்களுக்கு எதிரிகளோட தொல்லை இருக்குன்னா இது உங்களுக்கு தேவை. முதல்ல உங்களுக்குள்ளார இருக்கிற எதிரியை ஜெயிச்சு உங்க மனசு போர்க்களமா இருந்ததுன்னா அதை சாந்தப்படுத்துவா. சாந்தப்படுத்துறதுக்கு அப்புறம் வெளி உலகத்தை ஜெயிக்கிறதுல ஒரு மேட்டரே கிடையாது. வெளியில இருக்கிற எதிரியை தோக்கடிக்கிறதுல ஒரு மேட்டர் கிடையாது. உங்க மனசு சாந்தமாயிடுச்சுன்னா அவனை தூக்கி போட்டு மிதிக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்ல. அதுக்கப்புறம் தான் நீங்க வெளி உலகத்துல இருக்கக்கூடிய எதிரியை ஜெயிக்கிறதுக்கு அவ வருவா. உங்களுக்கு வந்து அவளை வந்துட்டு அந்த எதிரியை வந்து நாசம் பண்றதுக்கு வருவா.
இது வந்துட்டு இதனாலதான் வந்துட்டு சத்ரு புத்தி விநாசினி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. சத்ருவோட புத்தியவே விநாசனம் பண்ணிடுவா. அப்போ இந்த பகலாமுகி வித்தையை நீங்க கத்துக்கணும்னா முதல்ல இது வந்துட்டு முதல்ல பீஜ மந்திரத்திலிருந்து நீங்க ஆரம்பிக்கணும். சோ நான் பீஜ மந்திரத்தை சொல்ற பகலாமுகி பீஜ மந்திரம் இதை நீங்க கேளுங்க. ஆனா பகலாமுகி உபாசனை வேலை செய்யணும்னா நீங்க ஹரித்ர கணபதி, மகாமிருத்யுஞ்சய பைரவர் உங்களுக்கு ரெண்டு பரிவாரங்கள் இருக்காங்க. அதை நீங்க எங்கிட்ட முறைப்படி தீட்சை வாங்கணும். அப்பதான் இது முழுசா வேலை செய்யும். பட் இருந்தாலும் இந்த பீஜ மந்திரத்தை நீங்க சொல்லி பாருங்க, ஒரு தப்பும் கிடையாது. நீங்க வெறும் பீஜ மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது உங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். ஹ்லீம், இதான் வந்து பகலாமுகி அம்மாவோட பீஜ மந்திரம். ஹ்லீம். இந்த ஹ்லீம்ங்கிற இந்த பீஜ மந்திரத்தை வந்து நீங்க ரெகுலரா சொல்ல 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 உங்களுக்கு பகலாமுகியோட ஆத்மார்த்தமான அமைதி உங்களை ஊடுருவும். ஆனா அது வந்து நீங்க ஹரித்ர கணபதியும் மிருத்யுஞ்சய பைரவரோட சேர்த்து சொன்னா மட்டும்தான் இது வேலை செய்யும். இல்லைன்னா இது ஃபுல்லா வேலை செய்யாது, ஏதாவது அரை குறையா வேலை செய்யாது. அதுக்கப்புறம் ஏன் ரிசல்ட் கிடைக்கலன்னு எனக்கு கேட்காதீங்க, ஓகேவா? சோ ஹரித்ர கணபதியோட மந்திரம், மிருத்யுஞ்சய பைரவர் அவர் எப்படி வந்து பகலாமுகி அம்மாவோட பரிவாரமா இருந்து வேலை செய்யறாங்கிற தாத்பரியத்தை எங்கிட்ட நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நான் அது உங்களுக்கு விளக்குறேன். தீட்சை கொடுக்கறதுக்காக தீட்சை கொடுக்கும் போது அதெல்லாம் நான் சொல்ல முடியும் இந்த சூட்சுமத்தை எல்லாம். பட் வந்து இது ஓவராலா இதுதான் கான்செப்ட். அப்போ உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற எதிரியை வெல்றதுக்கு ஹரித்ர கணபதியும் உதவி பண்ணுவார், மிருத்யுஞ்சய பைரவர் உதவி பண்ணுவார். அது எப்படிங்கிறத நான் தீட்சை வாங்கும்போது உங்களுக்கு சொல்ல முடியும். ஆனா இது வந்து ஓவரால் பர்ஸ்பெக்டிவ். முதல்ல உங்களுக்குள்ளார இருக்கிற எதிரியை ஜெயிக்க உதவி பண்ணி உங்க போர்க்களமா இருக்கக்கூடிய மனசை அமைதிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வெளி உலகத்துல இருக்கக்கூடிய எதிரியை ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு உதவி பண்ணுவான். எதிரி வெளி உலகத்துல இருக்கிற எதிரியே தோக்கடிப்பான். அப்போ உங்களுக்கு வந்து வாழ்க்கையில சகல விதமான சுபிக்ஷம், சௌபாக்கியம், மனசாந்தம், நிம்மதி இதெல்லாம் கிடைக்கும் பகலாமுகி தாயோட அருளோட. இந்த சைத்திர நவராத்திரியில பகலாமுகி தாயோட அருளை பெற்று நீங்க வந்து சகல விதமான சௌபாக்கியம், ஆத்மார்த்தமான அமைதி, சாந்தம் இது எல்லாத்தையும் நீங்க உணர்ந்து நீங்க எதிரிகளை வென்று நீங்க வந்து வாழ்க்கையில சகல விதமான வெற்றிகளை அடையணும்னு நான் பகலாமுகி தாயை பிரார்த்திச்சு நான் வந்து பீஜ மந்திரத்தை சொல்லி நான் வந்து இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். பீஜ மந்திரத்துக்கு போவோம். ஹ்லீம் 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 ஹ்லீம். பகலாமுகி தாயோட அனுகிரகத்தோட நீங்க வந்து எதிரிகளை வென்று உங்க வாழ்க்கையில சாந்தமும் குடும்பம் சுபிக்ஷமா அமைதியா வாழ நான் வந்து பகலாமுகி தாயை பிரார்த்திச்சு எல்லா விதமான வெற்றியும் உங்களுக்கு பிராப்தம் கிடைக்கட்டும்னு நான் வேண்டி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். பாய்.